ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்குவதைப் போல் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் துன்பங்கள் எல்லாம் விலகி வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும் என்று மகாலட்சுமியை பிரார்த்திக்கிறேன். மாட்டுப் பொங்கல் அன்று நாம் எப்போது பூஜை செய்ய வேண்டும், அந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பசுவை வணங்குவதற்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டது. மாட்டுப் பொங்கல் அப்படின்னு பார்த்தோன்னா 15/1/2025 தை மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. அன்றைக்கு காலையில் 6 மணியிலிருந்து 7:25 மணி வரை நல்ல நேரம் இருக்குது. அடுத்து 9 மணியிலிருந்து 10:25 வரை நல்ல நேரம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மாலையில் பண்ணுறீங்க அப்படின்னா 5 மணியிலிருந்து 7 மணி வரை மாலையில் நீங்கள் பூஜை செய்யலாம். அதாவது morning 6 to 7:25, morning 9 to 10:25, ஈவினிங்கில் பண்ணுற மாதிரி இருந்தால் 5 to 7. இந்த நேரங்களில் கோ பூஜை செய்யலாம். பசுவுக்கு உணவு கொடுக்கலாம், பசுவுக்கு வணங்கலாம், தொட்டு வணங்கலாம். அல்லது நீங்கள் மாடு வச்சுருக்கீங்கன்னா மாடை நல்லா குளிப்பாட்டி அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து பொங்கல் வைத்து பொங்கல் மாடுக்கு படைச்சு மாடை பூஜை செய்யணும். கோ பூஜை செஞ்சால் ரொம்ப விசேஷம். இந்த நேரங்களில் அந்த மாட்டுப்பொங்கல் அன்றைக்கு கோ பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான புண்ணியங்கள், சிறப்பான பலன்களை தரும். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக கோ பூஜை செய்யுங்க. அல்லது கோ சமிதிகள், பசு காப்பகங்கள் அது மாதிரி இருந்தால் அதாவது பசுவை காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காப்பகங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். பணமாகவோ பொருளாவோ பண்ணுங்கள். அல்லது கோயில்களில் பசு மடம் இருந்தால், உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோயில்கள் எங்கேயாவது இருந்தால் அங்கே பசு மடம் இருந்தால் அந்த பசுவுக்கு உணவுக்கோ அந்த பசுவுக்கு பூஜைக்கோ ஏதாவது உங்களால் முடிஞ்ச கைங்கரியங்கள் பண்ண அது ரொம்ப ரொம்ப புண்ணியமானது. அதனால் மாட்டுப்பொங்கல் அன்று மாடுக்கு பூஜை செய்யுங்க ஒன்று. அல்லது உங்கள் பக்கத்துல எங்கேயாவது பசு யாராவது வச்சுருந்தாலோ, பசு மடங்கள் இருந்தாலோ, பசு காப்பகங்கள் இருந்தாலோ அங்கே சென்று அவங்களுக்கு உதவுங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா அந்த பசு மடத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகள் வெளிநாட்டிலேருந்தே பண்ணுங்கள். அது ரொம்ப புண்ணியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.